Hello friends, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம Iniya mary Veedu சேனலில் muskmelon juice, அதாவது கிர்ணி பழம், இந்த ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த வெயிலுக்கு நல்லா செஞ்சு குளு குளு குளுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கிர்ணி பழம் வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கிலோ 60 ரூபான்னு விற்கிறாங்க. கிலோ கணக்கில் தான், தர்பூசணி மாதிரி தான் விற்பாங்க. இதுவும் நான் வாங்கினது இந்த ஒரு பழம் 50 ரூபான்னு வாங்கினேன். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே உள்ள விதையெல்லாம் தனியாக எடுத்துருங்க. அந்த விதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. விதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு கரண்டி வச்சு அந்த பழத்தை எல்லாம் தோண்டி எடுத்துக்கோங்க. அந்த இதிலேருந்து நம்ம அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த வெளியில் இருக்கிற தோல் இருக்குது பாருங்கள், அதுவே நம்ம ஒரு பாத்திரம் மாதிரி வச்சு அதில் கூட ஜூஸ் ஊற்றலாம், சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம இதை எல்லாத்தையும் நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தால் அது ஒரு பாத்திரம் மாதிரி எடுக்க முடியாதுல்ல, அதனால தான். இல்லைன்னா நீங்கள் தொலியை நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது வந்து இது கொஞ்சம் பழமாயிட்டு இன்னும் கொஞ்சம் கனிகிறதுக்கு முன்னாடி எடுக்கிறதுனால இப்படி எடுக்க முடியுது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாம்பழத்தை நம்ம குலுக்கி எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி தான் எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம அந்த சதை பகுதி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஒரு கரண்டியை வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிலில் போயிட்டு வந்த உடனே இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் சாப்பிட்டாலே நல்லா சில்லுன்னு தான் தெரியும். இது நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்லாம், இல்லை ஐஸ் போட்டு சேர்த்துக்கலாம். இந்த பார்த்திங்களா, இது நல்லா ஒரு பாத்திரம் மாதிரி ஆகிட்டா நம்ம இதில் கூட நம்ம அரைச்சி ஊற்றி நல்லா இது பண்ணிக்கலாம். என்கிட்ட பெரிய ஜார் இல்லைங்கிறதுனால நான் சின்ன ஜாரில் ரெண்டுலேயும் பாதி பாதியாக போடுறேன். இப்போ நம்ம எடுத்த பாருங்கள், நான் இப்போ அரை பழம் தான் புழிஞ்சிருக்கேன். அதுவே நமக்கு 2 ஜாருக்கு இருக்குது பாருங்கள். 2 ஜாருக்கு எடுத்துகிட்டு சீனி அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை, சீனி கொஞ்சமாக போட்டாலே போதும். இதுக்கு ரெண்டுத்துலேயும் போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள், அதை புழிஞ்சிக்கலாம். எலுமிச்சம்பழம், புதினா இதெல்லாம் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் இந்த கிர்ணி பழத்தையும் சீனியும் போட்டு மட்டுமே அடித்து குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு எலுமிச்சம்பழத்தில் இதில் 2 ஜாரில் வச்சுருக்கறனால ஒரு ஜாரில் பாதி, இன்னொரு ஜாரில் பாதி, பாதி பாதியாக புழிஞ்சு விட்டுக்கிட்டேன் நான். புழிஞ்சு விட்டுட்டு நம்ம புதினா கொஞ்சம் கை பார்த்து வச்சுருக்கோம்ல, அந்த புதினாவை ரெண்டுலேயும் ஒரு 4 4 இலை, ரொம்ப வேண்டாம், 4 4 இலை போட்டாலே போதும். இதில் ஒரு 4 இலை, அதில் ஒரு 4 இலை, இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சீனி, அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சீனி, அவ்வளோதான். இதை நம்ம தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கணும்.
மொத்தமாக சீனி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் பாதி அதில் பாதி போட்டுக்கிறேன். இல்லை நாட்டு சக்கரை போடணுன்னாலும் போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம். நமக்கு எது வசதியோ அதை போட்டுக்கலாம். போட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி தண்ணியே ஊற்றாமல் அரைச்சாலுமே சூப்பராக இருக்கும். இது தண்ணியை ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. தண்ணி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி சளிச்சு போன மாதிரி டேஸ்ட் இருக்கும். இது தண்ணி ஊற்றாமல் ரெண்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ஒரு பாத்திரம் மாதிரி செஞ்சுக்கலாம்னு சொன்னேன்ல, அதில் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிட்டோம்னா நம்மளோட muskmelon juice ரெடி ஆகிட்டு. நல்ல வெயில் காலத்துக்கு பிள்ளைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டிலே இப்படி செஞ்சு கொடுக்கலாம். இது நம்ம கடையில் வாங்கினோன்னா அதில் என்னது கலந்துருப்பாங்கன்னு தெரியாது. கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக எசன்ஸ் கலந்துருப்பாங்க. அப்படி எதுவுமே கலக்காமல் நம்ம வீட்டில் செஞ்சதை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.